வாழ்க சத்தியம், ஜெயிப்பது நிச்சயம். வாழ்க தமிழ். அதாவது karma வை பற்றி நிறைய பேசிட்டு இருக்காங்க. karma என்பது சாதாரணப்பட்ட விஷயம் அல்ல. ஒரு வீட்டுக்குள்ள போறோம்னா கதவை திறக்கணும். அதே மாதிரி நம்முடைய ஆன்மாவுடைய கதவு திறக்கணும். அந்த கதவு எப்பேற்பட்ட கதவுன்னு சொன்னா, கர்மத்தின் கர்மாவின் அதாவது பூட்டை உடைக்கணும். அந்த பூட்டை உடைக்கணும் அப்படின்னா எல்லாருனாலையும் செஞ்சிட முடியாது. சொல்லலாம், எல்லாம் செஞ்சிருவாங்க, உடைச்சிடலாம் அப்படின்ட்டு. உலகத்தில் எங்கே சுத்தினாலும் karma வை உடையக்கூடிய ஒரே ஒரு இடம், ஒரே ஒரு ஒரு மாதம் செய்ய முடியும், மூலம் அதுதான் செய்ய முடியும். வேற யாராலையும் karma உடைக்க முடியாது. karma பற்றி பேசிட்டே இருக்கலாம், விடிய விடிய பேசலாம், நியாயம் பேசலாம், உதாரணங்கள் சொல்லலாம். எந்த உதாரணமும் செல்லாது, செல்லுபடியாகாது. karma உடைப்பது மூலம் ஒன்று தவிர யாராலையும் உடைக்க முடியாது. இதுதான் உண்மை. அதாவது ஒருவரை சந்திக்கின்றோம், வழிகாட்டுறாங்க, ஒரு திருப்தி படலாம், திருப்தி அப்படி படலாம். இன்னொருத்தருக்கு தெளிவு கிடைக்கலாம். ஆனால் தீர்வு கிடைப்பது மூலம் மட்டும்தான். தீர்வு கிடைக்கும் இடம் மூலம் மட்டும்தான் அதை செய்ய முடியும், வேற யாராலையும் செய்ய முடியாது. இதுதான் உண்மை, இயற்கை நீதி. karma செய்த வினை, இந்த karma எப்படி வருதுன்னு கேட்டீங்கன்னா, பணபலத்தால் ஒருவரை அழிக்க நினைப்பது, படைபலத்தால் ஒருத்தரை அழிக்க நினைப்பது, அகம்பாவம் கொண்ட மனிதர்கள், நான் சொல்லி இவர்கள் கேட்கவில்லையா, உடனே போடுறா அப்படின்னு சொல்றது, விடாதை, வாழ விடாதை, வாழ விடமாட்டேன் என்று சொல்லிக்கொண்டு நிறைய அகம்பாவத்தினால் எதிர்த்து பேச முடியாத ஒரு மனிதர்களுக்கு செய்கின்ற துரோகம், பாவம். அதே போல தெய்வத்தொண்டு புரிகிறவன், தெய்வம் நம்மளுக்கு அருள் புரிந்து விட்டது, நம்மளை நாலு பேர் மதிக்கிறார்கள் என்று நினைத்துக்கொண்டு karma விளையாடினால் தெய்வம் உன்னோடு விளையாடும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதே போல ஒரு நாட்டில் வாழுகின்ற அரசன் ஒரு நாட்டை, உலகத்தை ஆளுகின்றோம் என்று சொல்லக்கூடியவர்களும் சரி, அவர்களெல்லாம் வந்து எதில் மாட்டுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அதாவது சில நேரங்களில் அறியாதவர்கள் செய்கின்ற தவறுகளை பொறாமை கொண்டு, ஆணவம் கொண்டு சுட்டுத்தல், கொன்றுவிடு, நம்மளை யார் என்ன செய்வாங்க அப்படின்னு செய்கிறவங்களும் உண்டு. அதே பெண் துரோகம் செயல் பெருந்தோம். பூனை பாவம், பூனை அடித்தால் பாவம் வரும்னு சொல்லுவான். பூனை அடித்தால் பாவம் பெரிதல்ல. பெண் பாவம் உலகிலே மிகப்பெரிய கொடுமையான பாவம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பெண் சாபம் என்பது இந்த உலகத்தில் சூழ்ந்து கிடக்கின்றது. அதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரே ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்றேன். கண்ணகி என்பது ஒரு பெண், இறைவனால் படைக்கப்பட்ட பெண் தான் அது. கோவலன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். மதுரை ஆண்ட அரசன் ஆண்டு கொண்டார். யாரால் அந்த மதுரை நகரம் எரிந்தது, பூம்புகார் எரிந்தது அப்படி என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இறைவன் படைத்த படைப்பில் அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட அகங்காரம் அந்த மன்னனையும் கொன்றது, அங்கிருக்கின்ற அந்த ஊர் மக்களையும் கொன்றது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். கர்மாவை செய்கின்ற போது நம்மளுக்கு படைபலம், பணபலம், நம்மளுடைய மனபலம் இருக்கிறது என்று ஆட வேண்டாம். இயற்கை என்பது நம்மளை கவனித்துக் கொண்டிருக்கிறது என்றால் காலம், அந்த காலத்துக்குள் வாழ்கின்றோம். கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்று எண்ணங்களை வைத்துக்கொண்டு நீங்கள் எல்லாம் வாழ்ந்தீங்க என்று சொன்னால், கர்மாவை பற்றி பேச வேண்டும் என்றால் நிறைய சொல்ல வேண்டியிருக்கிறது. ஒரு மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் போட வேண்டியது பேச முடியாது. நேரில் சந்திக்கின்ற போது கர்மாவுக்கு விளக்கம் அழகாக தருகின்றேன், மலராக தருகின்றேன். இது இதுதான் உண்மை. படைத்தவன் உன்னருகில் இருந்த போதுமே தினதினமும் புலம்புவதேன மானிடா, மனதை கொஞ்சம் சுத்தம் செய்யடா, பரம்பொருளை நீயும் அறியலாம் என்ற இலக்கணம் அப்படின்னு அல்ல உலகத்துக்கு தரக்கூடிய வார்த்தைகள். நான் உங்களுக்கு உபதேசம் பண்ணவல்ல, உபத்திரியம் பண்ணவல்ல, நான் சொல்வதை சொல்கின்றேன், அவ்வளவுதான். கேட்பது கேட்காதது அவர்கள். சில பேர் கேட்பார்கள், காதில் வாங்கி வைத்துக் கொள்வார்கள். சில பேர் பாக்கெட்டில் போட்டு வைத்துக் கொள்வார்கள். ஒரு சிலர் மனதில் போட்டு வைத்துக் கொள்வார்கள். அவர்கள் மட்டும் என்னை சந்திக்கிறார்கள். அனைவரும் வாருங்கள், உங்களுக்கு அனைத்து விதமான தீர்வு தருகின்றேன். கர்மா முடிச்சு, அது ஒரு பெரும் முடிச்சு உடைச்சிருவோம். கர்மாவை முடிச்சு உடைக்க முடியாம இது மூலம் இருக்காது இல்லையா, உடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் அருள்மிகு மகாலட்சுமியுடைய அருள் ஆசீர்வாதமும் திரு மகாலட்சுமியுடைய சுவாமியினுடைய அருள் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கட்டும் என்று சொல்லி ஆசீர்வதிக்கின்றேன். எல்லோர் இல்லங்களிலும் மகாலட்சுமியுடைய வாசம் செய்யட்டும், மகாலட்சுமி அருள் பெருகட்டும் என்று சொல்லி ஆசீர்வதிக்கின்றேன். வாழ்க சத்தியம், ஜெயிப்பது நிச்சயம், வாழ்க தமிழ்.